வணக்கம். ஐந்து மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வயநாட்டில் நிலச்சரிவு தொடங்கிய இடத்தில் News eighteen Tamil Nadu செய்திக்குழு. பாதிப்புகளை காட்சிப்படுத்த மலைப்பாதையில் பதினாறு கிலோமீட்டர் பயணம். வயநாட்டில் நிலச்சரிவு பாதிப்புகளை இரண்டாவது நாளாக ஆய்வு செய்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டிக் கொடுக்க காங்கிரஸ் தயாராக இருப்பதாகவும் விளக்கம். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி மூன்றாக உயர்வு. காயங்களுடன் மீட்கப்பட்ட இருநூற்றி அறுபத்தி நான்கு பேருக்கு மருத்துவமனைகளில் சிகிச்சை. வயநாட்டில் உள்ள சாலியாற்றிலிருந்து நூற்றி எழுபத்தி இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக அறிவிப்பு. கனமழைக்கு இடையே கரையோரப் பகுதிகளில் தொடரும் தேடுதல் பணி. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் சிக்கி தவித்த நான்கு பேர் நான்கு நாட்களுக்கு பிறகு உயிருடன் மீட்பு. ஹெலிகாப்டர் மூலமாக மீட்டு ராணுவம். முண்டக்கை பகுதியில் மூன்று நாட்களுக்கு பிறகு இரண்டு வயது குழந்தையுடன் தாய் சடலமாக மீட்பு. மண்ணில் புதைந்திருந்தவர்களை தோண்டி எடுத்த மீட்பு படையினர். கேரளாவில் நிலச்சரிவு நிவாரணப் பணிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்த நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன். சேதமடைந்த பகுதிகளை மறுகட்டமைக்க ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்றும் அழைப்பு. அருந்ததியினர் இடஒதுக்கீடு குறித்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த பரிசு. சமூக நீதியை நிலைநாட்டும் பயணத்திற்கான மற்றுமொரு அங்கீகாரம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். பாரிஸ் ஒலிம்பிக் கலப்பு இரட்டையர் வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீரஜ் அங்கித் காலிறுதிக்கு தகுதி. இந்தோனேஷியாவின் ஜோடியை ஐந்துக்கு ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் வென்று அசத்தல். மேகதாது அணை விவகாரத்தில் கர்நாடகாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது தற்கொலைக்கு சமம். இரு மாநிலங்களும் பேசி தீர்வு காண வேண்டும் என்று பிரதமர் கூறியதற்கு அமைச்சர் துரைமுருகன் பதில்.
இதுவரையில நாங்க பேசுறோம் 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 சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் பேச்சு நடக்கல. ஆகையினால் பேச்சுவார்த்தையில் மூலம் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்வது தற்கொலைக்கு சமம்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. கரையோர பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை நீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதி.
திருச்சி காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றங்கரைகளில் படித்துறை இல்லாத பகுதிகளில் நாளை நீராட தடை, மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. கரூர் மாயனூர் காவிரி கதவணைக்கு வரும் நீரின் அளவு ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் கனஅடியாக அதிகரிப்பு. அணைக்கு வரும் நீர் தொண்ணூத்தி எட்டு மதகுகள் வழியாக வெளியேற்றம். ஒலிம்பிக் இருபத்தைந்து மீட்டர் துப்பாக்கிச் சுடுதலில் இறுதிச் சுற்றுக்கு மனு பாக்கர் தகுதி பெற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் கலகலப்பாக நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இந்தியாவிற்கான பதக்க வேட்டையில் முதல் ஆளாக வெண்கலம் வென்றிருந்தார் மனு பாக்கர். இந்நிலையில் ஒலிம்பிக் இருபத்தைந்து மீட்டர் துப்பாக்கிச் சுடுதலில் இறுதிப் போட்டிக்கு மனு பாக்கர் முன்னேறியிருக்கிறார். இருபத்தி ஐந்து மீட்டர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ஒலிம்பிக்கில் இறுதி சுற்றுக்கு மனு பாக்கர் முன்னேறியிருக்கிறார். முதலாவது ஆளாக வெண்கல பதக்கத்தை வென்ற மனு பாக்கர் இறுதி சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார். சடையாண்டி, விவரங்கள்.
நந்தா, துப்பாக்கிச் சுடுதலில் பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இந்தியா ஹாட்ரிக் வெண்கல பதக்கம் வென்று ஏற்கனவே சாதனை நிகழ்த்தியது. அந்த வகையில் தற்பொழுது இந்தியாவின் மனு பாக்கர் பாரிஸ் ஒலிம்பிக் தொடரின் துப்பாக்கிச் சுடுதல் மகளிர் இருபத்தி ஐந்து மீட்டர் பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறார். மனு பாக்கர் ஏற்கனவே இரண்டு வெண்கல பதக்கம் வென்று சாதனை நிகழ்த்திய நிலையில் தனி நபராக ஹாட்ரிக் பதக்கத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு தற்பொழுது கிடைத்திருக்கிறது.
கிட்டத்தட்ட நாற்பது வீராங்கனைகள் பங்கேற்று பல பரீட்சை நடத்திய இந்த போட்டியில் இரண்டாவது இடம் பிடித்து அந்த இறுதிப் போட்டி வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூறு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை வசப்படுத்தி முதல் எட்டு இடங்களை பிடிக்கும் வீரர்கள் இறுதி சுற்றுக்கு நேரடியாக தகுதி பெறுவார்கள். அந்த வகையில் பிரிசிஷன், ரேபிட் என இரண்டு சுற்றிலும் சேர்த்து ஐநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை வசப்படுத்தி அந்த இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார். இதன் மூலம் மனு பாக்கர் மூன்றாவது முறையாக பதக்கத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஹேட்ரிக் பதக்கத்தை வெல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நந்தா.
நன்றி சடையாண்டி விரிவான விவரங்களுக்கு. செந்தில் பாலாஜி வழக்கில் ஆகஸ்ட் ஏழில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைக்கிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை பதிவு செய்த இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என ஏற்கனவே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அந்த ஒரு மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. அது மட்டுமில்லாமல் இன்றைய தினம் அவரை அந்த குற்றச்சாட்டு பதிவுக்காக நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் அதன் பிறகு அந்த உத்தரவு பிறப்பித்த பிறகு அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டாவதாக இதே முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அந்த மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வரும் வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என்று இதே முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பில் இரண்டாவது மனு தாக்கல் செய்யப்பட்டது. இன்று காலை இந்த ஒரு மனு இன்று முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அந்த ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்ட மனுவை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் வரைக்கும் இந்த ஒரு குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை செந்தில் பாலாஜி தரப்பில் வைக்கப்பட்டது. ஆனால் இதற்கு அதிருப்தி தெரிவித்த நீதிபதி அல்லி இந்த வழக்கில் இன்று மாலை உத்தரவு பிறப்பிப்பதாக தெரிவித்தார். அதன்படி தற்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செந்தில் பாலாஜியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த குற்றச்சாட்டு பதிவை தற்போது தள்ளி வைத்து விட்டார். ஆனால் வரும் ஏழாம் தேதி அவர் நேரில் நேரில் ஆஜர்படுத்த வேண்டும். அன்றைய தினம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்றும் தற்போது முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. நந்தா.
நன்றி மதன் விரிவான விவரங்களுக்கு.